Welcome to my channel. இப்போ நாம் யாரை பற்றி பேச போகிறோம்னா, இளவரசன் காயத்ரி என்கிற ஒரு ரெண்டு வெண்ணைகளை பற்றி தான் பேச போகிறோம். இவங்களை நான் ஏன் வெண்ணைகள் நான் சொல்கிறேன்னா, வீடியோக்குள்ளே போவோம். அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நாம் யாரை பற்றி பேச போகிறோம்னா, ரெண்டு வெண்ணைகளை பற்றி தான் பேச போகிறோம். மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற, அதில் வந்து வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு மோசக்கார தம்பதிகள் என்கிற வெண்ணைகளை பற்றி தான் பேச போகிறோம். அது யாருன்னு கேட்குறீங்களா? அதுதான் இளவரசன் என்கிற பொய்யரசனுமே, காயத்ரி அம்மையார் என்கிற பொய்காரியுமே. இவர் ரெண்டு பேர்த்த தான் சொல்லணும். ஏன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, போங்கடா வெண்ணைகளா அப்படின்ட்டு டைட்டில் போட்டு கணவன் மனைவி அப்படியே பிதற்றல், என்னமோ கணவர் அப்படியே உழைச்சி கிழிச்சு அப்படியே கொண்டு வந்து லட்ச லட்சமாக கொட்டுறவராட்ட அவங்க மனைவி பெருமநாயம் பேசியிருப்பாங்க. அதாவது சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு பேட் கமெண்ட் வருது, இல்லைன்னா நல்ல கமெண்ட் வர மாதிரி சொல்கிறாரு. இளவரசனுக்கு எத்தனை எத்தனை எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லி இருக்குன்னு சொன்னால் என்னோடய சேனலில் போய் வந்து பாருங்க, அவரோட பித்தலாட்டத்தை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க ஊர்லேயே இளவரசனுக்கு நல்லாவே இருக்குதான்னு கேட்டால் காரி காரி துப்புற மாதிரி தான் இருக்கிறாங்க. அதில் 2-3 பேர்த்த கேட்டாலே தெரியும். இலவசம் மாதிரி ஒரு ஒழுக்கமற்ற ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கணவன் மனைவி மனைவி உட்காந்துட்டு போங்கடா வெண்ணைகளாம் டைட்டில் போட்டு ரெண்டு பேரும் பில்டப் நாய் பேச, இந்த அம்மா என்னமோ 3 நாளாக சாரி கட்டிட்டு வீடியோ போட்டுக்குது. எப்படியோ அவங்க சப்ஸ்கிரைபர் அப்படியே ஆனந்த கண்ணீர் அடிச்சிருப்பாங்க. அண்ணா சூப்பருங்க, இப்படி தான் பேசணுங்க. சண்டை பிடிக்கிற வீடியோ என்ன தேவைக்கு வந்து போடுறாங்க? யார் போட சொன்னது? அப்படி போட்டால் தான் இவங்களுக்கு வருமானம் வரும், இவங்க வியூஸ் போகும். ஆல்ரெடி திருப்பி திருப்பி நான் வந்து ஒவ்வொரு வீடியோன்னு சொல்கிறேன். அதைத்தான் இளவரசன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா 365 நாள் சமையல் கூட்டுக்க கட்டுக்குள்ளேயே தான் கண்டென்ட்டு. வேறு என்ன கண்டென்ட் இருக்குது? சமையல் கட்டு, இல்லைன்னா ரோடு, இதுதான் கண்டென்ட்டு. ஏதாவது ஒரு கோயிலோ இல்லை குளத்துலையோ அந்த கோயில் வரலாற்றையோ கண்டென்ட்டாக போட மாட்டாங்க. ஏன்னா வியூஸ் போகாது. சமையல் கட்டுக்குள்ளே இவங்க சமையல் கட்டுக்குள்ளே என்ன கேட்டால் என்ன இருக்குதுன்னு கேட்டால், காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு சூரத்தனமான நீங்கள் பெண்மணியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மாவுக்கு வேலை செய்கிற எப்பவுமே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா மாதிரியே ஒரு பொய்காரியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிருப்பாங்க அந்த குழந்தை முன்னாடி தான். அதாவது சம்பள பணங்கிறாங்க. கணவர் அப்படியே உழைச்சி அப்படியே கிழிச்சு கொண்டு வர மாதிரி சம்பளங்கிறாரு. எந்த ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் 7 வருஷமாக யூடியூப்பே இருக்கிற ஒரு சோம்பேறி முகத்தை இளவரசன் என்கிற பொய்யரசன் குடியரசன் இப்போ வந்து 1000 ரூபா மாதிரி தான் 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு படி மேலே மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு ஏமாற்றுக்காரன் தான் சொல்லணும். சம்பள பணம்னா ஒரு கம்பெனிக்கு போனால் முதலாளி கொடுக்குற சம்பளம், ஒரு கடைக்கு போனால் அவங்க கொடுக்குற சம்பளம், இல்லைன்னா ஏதாவது ஒர்க் ஷாப் போய், இல்லை பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சாலோ, இல்லை பேங்க்கில் வேலை செஞ்சாலோ, ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சால் முதலாளி கையில் வாங்குறது சம்பளம். அது விட்டு போட்டு மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு கணவன் மனைவி சண்டை பிடிச்சிட்டு மக்களை வந்து வியூஸுக்கு வேண்டி மக்களை ஏமாற்றிட்டு அதில் வந்து யூடியூப் கார் கொடுக்கறது சம்பளமானு கேட்டால் அப்போ என்னத்தை நான் சொல்கிறது? இவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்குதுன்னு தான் நான் நினைக்க வேண்டியது. அவங்க சப்ஸ்கிரைபரு எப்பவுமே முட்டாளுங்க தான், எந்த காலத்துலையும் முட்டாள் தான். அந்த முட்டாளுங்க ஒரு நாளுமே திருந்த போகிறதில்ல. அதாவது எந்த ஒரு கணவன் மனைவிங்க ஒரு நடு ரோட்டில் நடு வீதியில் உட்காந்துட்டு சண்டை கார் வீடியோ சண்டை பிடிச்சதை அப்படியே வீடியோ எடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு கணவன் மனைவி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வானா மரியாதை சூடு சொரணை வெக்கம் இதெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் இவங்களுக்கு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு பணப்பேய், பணம் தரித்திர பணப்பேய்ன்னு தான் சொல்லணும் இந்த மாதிரி ஆளுகளை. என்ன காரணம்னா, காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு பொய்கறியை நீ ஏன் பார்க்க முடியும் நான் சொன்னேன்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த குடியில் இருக்கிற மருந்தை 1000 ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல கிடைக்குங்க, நீங்கள் போய் வாங்கிங்க அப்படின்னு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த மருந்தில் இவங்களுக்கு நல்ல லாபம், அதனால தான் வீடியோ போட முடியல. அது சரியாக வீடியோ போட முடியலைங்க. ஏன்னா கணவரை வந்து அப்படியே ஜப்பான், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா அதெல்லாம் போயிட்டு இருக்கிறாரு. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு பாவப்பட்ட மக்களை 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சோம்பேறி மூக்க, உழைக்காத சோம்பேறி மூக்க. அப்புறம் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு பொய்காரியை திருப்பி ஏன் பார்க்க முடியாது சொல்கிறேன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் வீடியோ போட்டிருப்பாங்க. கணவன் மனைவி உட்காந்துட்டு யாருக்கா டான்ஸ் வீடியோ போட்டேன், இந்த டான்ஸ் வீடியோ எடுத்தது யார் அப்படின்னு கேட்குறேன். கணவர் கேட்குறாரு. அதுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அந்த அம்மா என் ஃப்ரெண்ட் எடுத்தது அப்படிங்கிறாரு. இந்த வீடியோ எடுத்தது இளவரசன் என்கிற பொய்யரசன், போதையரசன். அதை நல்லாவே தெரியும், கணவன் மனைவி நல்லாவே தெரியும். மக்களை எத்தனை நாள் ஏமாற்றுவாங்க? எத்தனை நாள் ஏமாற்ற முடியாது. வாயை திறந்தா பொய் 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 பொய். இத்தனை பொய் சொல்லி அந்த பொய் உண்மையாக மாட்டா, உண்மையாகாது. இளவரசனுக்கு எந்த இடத்துலையுமே அவங்க அம்மா ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கலையாட்டுக்குது. ஒரு வலைதளத்தில் எந்தெந்த வீடியோ போடணும், எந்தெந்த வீடியோ போடக்கூடாதுங்கிறது ஒரு விவஸ்தை இருக்குது. வாயில் வந்து சிகரெட்டை ஊதுறாரு. எங்கே ஊதுறாருன்னா மனைவி மேலேயுமே பையன் மேலேயுமே. அதை பார்த்து ரசிச்சுட்டு எதுக்கு புகையெல்லாம் மூஞ்சியில் ஊதுறேன்ட்டு அந்த பொய்கறி காயத்ரி அம்மையார் சொல்லுது. கொஞ்சம் கூடி கூச்சம் இல்லாமல். டான்ஸ் வீடியோ எடுத்தது அவங்க கணவர், அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனது அவங்க கணவர். என்னமோ நடந்து வந்தான்ட்டு பச்சை பொய் வச்சுட்டு வியூஸ் ஏமாத்துறதுக்கு, வியூஸ் ஏற்றுறதுக்கு ஒரு திறமை இல்லாத ஆளுங்க தான் 2 பேருமே. பல ஃபேமிலி யூடியூபர்ஸ், இந்தியா குட்டி, நாகராஜ் சங்கீதா, இது நம்ம வீடு, இதெல்லாம் போய் சேனல் போய் பாருங்கள். பார்க்கலனா அவங்க சப்ஸ்கிரைபர் கண்ணை திறந்து போய் பாருங்கள் எப்படி இருக்குது. விதவிதமான கண்டென்ட், வித்தியாசமான கண்டென்ட். ஆனால் இலவசத்துக்கு எந்த இடத்துலையுமே ஒரு மூளையும் கிடையாது, திறமையும் கிடையாது.
எந்த ஒரு வீடியோவுமே 100K 150K போகும்னா சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டால் மட்டும்தான் போகும். நான் சொல்கிற பொய்யா இருந்தால் சண்டை பிடிக்கிற வீடியோ 70,000 80,000 போயிருக்கு. அதில் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. இவங்களுக்கு மானே தேனே கொண்டாடணுமா, எல்லா வீடியோக்கும் அப்படி தான் கமெண்ட் பண்ணணுமா சொல்லியிருப்பாங்களாட்டுக்குது. ஆனால் இவங்க யாராவது நல்ல கமெண்ட் பண்ணால் ஓகே சாமி, உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லுவார் இளவரசன் என்கிற பொய்யரசன். இந்த மாதிரி இளவரசன் மாதிரி ஒரு குடியாரங்கிட்ட மருந்து வாங்குறவங்க ஒன்றா நம்பர் முட்டாள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவரே போதையிலேருந்து வெளிவராத ஒரு அரக்கன். இந்த 1000 ரூபா மருந்தை ஒருத்தர் சேல்ஸ் பண்ணுறேன்னா இவர் பல இடத்துல போதை போட்டு இந்த மருந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறார். இவர் குடியிலிருந்தாலும் மீள கிடையாது. இவர் 45 நாள் இந்த மருந்து சாப்பிட்டுப்பாரான்னு கேட்டால் 10 நாளும் கூடி சாப்பிட்டுக்க மாட்டார். கணவன் மனைவி உட்காந்துட்டு பெரிய பில்டப் நாயை என்னமோ கணவருடைய உழைச்சி அப்படியே கொண்டு வர மாதிரி இந்த காசில் தான் சீட்டு பணம் கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, வாடகை கொடுக்கறது, கணவர் எந்த இடத்துலையும் உழைக்காம உட்காந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு இப்படி உட்காந்துட்டு சீட்டு பணம் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், வாடகை கொடுக்கணும், இதெல்லாம் உழைச்சி சாப்பிடணும். உட்கார்ந்த இடத்துல வந்து யூடியூப்பில் எனக்கு யூடியூப்பில் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாத பர்சன் எங்கேயோ பார்த்துருக்கீங்களா? சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டது அவங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க, மானே தேனே கொஞ்சம் கொண்டாடுவாங்களா? இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டான நீங்கள் தம்பதிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. போங்கடா வெண்ணைகளா அப்படின்ட்டு யாரை சொல்கிறாங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைபர் தான் சொல்கிறாங்க. அவங்க தான் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. வேறு யார் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க? வேறு யாரும் வந்து கமெண்ட் பண்ணதில்லை. இது விட்டு போட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு சமையல் கட்டுக்குள்ள உட்காந்துட்டு இவங்களுக்கு இதே தான் வேலை. யாராச்சும் திட்டினா சமையல் கட்டுக்குள்ள உட்காந்துட்டு கமெண்டரை வசைய வர்றது, சப்ஸ்கிரைபரை வசைய வர்றது. ஆனால் இவங்க ஒரு திறமை இல்லாத தம்பதிகள்னால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம்.